Welcome to Sj Varshini. இப்போ நீங்கள் பார்த்துருக்க நம்ம தோட்டத்தில் தாங்க. பாருங்கள், ஃபுல்லுமும் எல்லாம் இந்த சமயம் எல்லாம் இலை எல்லாம் உதிர்ந்துருக்குது. நிறைய கொஞ்சம் புல் பூண்டெல்லாம் முளைச்சிருச்சு. மழையாக வேறு இருந்தது இல்லையா, இப்போ பனி வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு சைடில் இந்த க்ளீனிங் ஒர்க்குக்கு இப்போ ரிட்டர்ன் வந்திருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இதே வந்து கொஞ்சம் மொட்டை மாடியிலையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இங்கே கீழே வந்து நிலத்துல எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது ஒரு குட்டி ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. ஃபுல்லாக சர சர சரன்னு இருக்குங்க சவுண்டுக்கு. இப்போ இதெல்லாம் பாருங்கள், மஞ்சள் வச்சுருந்தோம். இப்போ மஞ்சள் எல்லாமே நம்ம நோண்டி எடுக்க வேண்டியது இருக்குது. இது பச்சையாக இருக்கிறது எல்லாமே வந்து இந்த பூண்டு செடிங்க. இப்போ இது எல்லாமே எடுக்கணும். பூண்டு செடியெல்லாம் எடுத்துட்டு இங்கே வந்து நம்ம மஞ்சள் எல்லாம் எடுக்கணும். ஸோ இங்கேயும் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் எப்படி இருக்குது. அந்த சைட்லேயே ஒரு பிட்டு மஞ்சள்லாம் கொஞ்சம் இருக்குது, காஞ்சே போச்சு. இப்போ அப்படியே நம்ம சப்போட்டா மரத்துக்கு வருவோம். இங்கே பாருங்கள், சப்போட்டா ஃபுல்லாக பூ மொட்டு விட்டுருக்குது எல்லாம். இங்கே பாருங்கள், நம்மளோடது சப்போட்டா பழம் இன்னும் நல்லா மெச்சூர்ட் ஆகுங்க, நல்லாவே இருக்கும். ஃபுல்லாக போட்டு கயிறு போட்டு எல்லாம் சைடில் கட்டியிருக்கேன். இப்போ தான் நல்லாவே மொட்டு விட்டுட்ருக்குது. எல்லா இதுலேயுமே மொட்டு விட்டுட்ருக்குதுங்க, எல்லாருமே இருக்குது. கொஞ்சம் காய் இருந்தது, பழம் வந்தது, பறித்து எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது எப்படி கொடை மாதிரி இருக்குது. மேலே ஒரு இது எப்படி வந்திருக்கு பாருங்கள். போட்டு கயிறு போட்டு கட்டி வச்சுருக்குறோம் இந்த சைடில். எவ்வளோ பெருசாக வந்திருக்குது. இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஸோ வீடியோ எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு எனக்கு பண்ணுறது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வரல. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு காட்டுவோமே அப்படின்ட்டு. இதை பாருங்கள், இங்கே ஒரு பழம் வந்திருக்கு, சப்போட்டா பழம். அடுத்தது இங்கே பாருங்கள், இந்த இடத்துலலாம். ஓ, இது இன்னும் கூட பெருசாக வரணுங்க. இதை விடவே இன்னும் நல்லா பெருசாகவே வரும். காய் பிடிச்சிருக்குது இதெல்லாம். இந்த இங்கேயும் பாருங்கள், அப்படியே சுற்றியே வந்துட்டேன். இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் மரம் ஃபுல்லாக. அப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சோம். இந்த இடத்துல எல்லாம் பாத்தி கட்டி எடுத்து வச்சுருக்குது. இப்போ இந்த சைடு போக முடியாது, இப்போ வந்த வழியே தான் நம்ம போகணும். ஸோ இங்கே பாருங்கள், எல்லாம் எவ்வளவு கொட்டி இருக்குது பாருங்கள். இலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருந்தோம். இப்போ பாருங்கள், இந்த ரெயின் லில்லிஸ்லலாம் பாருங்கள் எப்படி புல் பூண்டு இருக்குது. இப்போ இது எல்லாமே நம்ம எடுக்கணும், க்ளீன் பண்ணி எடுக்கணும். இப்போ பொங்கல் வேலை முடிச்சுட்டு 5-6 நாள் லீவ் இருக்கா, கொஞ்சம் அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படியே.
ஸோ இங்கே பாருங்கள், இப்போ எதுக்காகனா இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடத்த நம்ம எப்படி மாற்ற போகிறோன்றத உங்களுக்கு காட்ட போகிறோங்க. அப்படியே நம்ம எப்படி ஸ்டெப் ஸ்டெப் நம்ம இதெல்லாம் எவ்வளோ நீட்டாக பண்ணுறோன்னு பார்த்துக்கலாம். ஃபுல்லாக குப்பையாக இருக்குது எல்லாம். ஃபஸ்ட்டு ஒரு க்ளீன், இவங்க நிறைய மணி பிளான்ட்ஸ்லாம் போட்டு வச்சுருந்தோம். எல்லாமே நம்ம ஒரு ஆஃபர் சேலுக்கெல்லாம் போட்டாச்சு. இப்போ எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். ஸோ அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோஸ் எதுவுமே வராமல் இருக்கும்னு நினைப்பீங்க. ஸோ இதுதாங்க ப்ராசஸ். நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வேலையை பார்த்துட்டு நம்ம லீவ் டேஸில் தான் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்ருக்கோம். ஸோ சேலும் போடலை. இதுக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு சில சேல் கொஞ்சம் சில பிளான்ஸ்லாம் மொத்தமாகவே நான் கிளியர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அது எல்லாமே வந்து ஒரு ஆஃபரில் ரொம்ப உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணுன்னு பார்க்குறேன். ஸோ பார்க்கலாங்க, ப்ரைஸ் கொஞ்சம் கம்மி பண்ணியே கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அதில் வந்து பிளான்ஸ் என்னென்ன கொடுக்குறேன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஸோ இது 1 2 இதெல்லாம் இருக்குது. ஸோ இதை வச்சு ஒரு கண்டென்ட்டாக நம்ம பண்ணலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இது பேசிக் வெரைட்டிஸ் தான். சரி, இது ஒரு அழகாக க்ரீனரியாக இருக்கணுன்றதுக்காக நம்ம பண்ணிக்கலான் இருக்குது. ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் நல்ல எக்ஸைட்டிஸாக இருக்கிறது எல்லாமே நான் கொடுத்துட்டேன். ஸோ அப்படி இருந்து சிலது பாருங்கள், ஒன்று ஒன்று இது பாருங்கள், ஆஃப் அண்ட் ஆஃபு இது மெர்ஜாக இருக்குது. எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஏதோ எடுக்கும்போது ஒன்றே ஒன்று இது மட்டும் இப்படி தனியாக இந்த நேரத்தில் இருக்கும்போது இங்கே பாருங்கள் எப்படி நான் ஆஃபரில் போட்டு ரொம்ப நாள் கழித்து இந்த தண்டு இருந்திருக்கும் போல். இது இவ்வளோதான். இது ஒயிட் மார்பிள். அப்புறம் இந்த கோலியஸ் ஒன்று நடுவில் ஏதோ வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இது லைன் மாறி மாறி வரும். இதோ இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், ஆஃப் அண்ட் ஆஃப் அப்படியே. இங்கே பாருங்கள், இது போல் நம்ம இந்த பாருங்கள், இதெல்லாம் தண்டு காஞ்சே போச்சு மணி பிளான்ட்ஸ். இதில் இதெல்லாம் வந்து நான் ஒரு இது கொடுத்துட்டேன். ஸோ இது போல் ஏதோ 1 2 இருக்கும். அதை வந்து நம்ம இதை பாருங்கள், இவ்வளோதான். இப்போ எடுத்தோன்னா இது எனக்கு வேலை கெட்டு போயிடும். ஸோ உங்களுக்கு காட்டுறேன், இப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சரிங்களா? இது அப்படியே இருக்கட்டும். அப்புறமா நம்ம வேலை தொட்டோம்னா வேலை போயிடும். இதெல்லாம் காஞ்சே போச்சு. இது வந்து மஞ்சுளா எல்லாம் கொடுத்தது போக இது போல் அங்கே எங்கன்னு ஏதோ 1 2 இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம எடுத்துட வேண்டியதாங்க. நிறைய இருக்குது. இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாமுங்க. ஸோ அதனால தான் வீடியோஸ் நம்ம இதில் வரலை. கொஞ்சம் இந்த பொங்கல் ஃபெஸ்டிவலுக்காக இந்த வேலையும் பார்த்துட்ருக்கோம். அதே சமயம் சைடில் இந்த கார்டன் வேலையும் கொஞ்சம் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம யாரையும் வேலைக்கு கூப்பிட்டாலும் இப்போ இந்த நேரம் நோம்பிக்கு சமயத்தில் எல்லாம் பிஸியாக இருப்பாங்க. ஸோ நாமளே கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். பண்ணி முடிச்சுட்டு இந்த இடம் எப்படி இருக்குது, நம்ம என்ன மாதிரி பண்ணி வச்சுருக்கோன்றதை பார்க்கலாமுங்க. Thank you.